அதாவது இந்த வீடியோவில் நம்ம எயித்து புக்கில் எக்கனாமிக்ஸு டாப்பிக்கில் இருக்க ஒரு படம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள். இந்த லெசனில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்னென்னா, கற்றல் படைப்பாற்றலை ஏற்படுத்தும், படைப்பாற்றல் சிந்தனையை தூண்டும், சிந்தனை அறிவாற்றல் அளிக்கும், அறிவாற்றல் உங்களை சிறந்தவராக்கும். இதை கூறினவர் யாருன்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அதுக்கப்புறமேட்டு இந்த பாடத்தில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம், பணத்தின் பரிணாம வளர்ச்சி, அதாவது எப்படின்னா பணத்தோட பரிணாம வளர்ச்சி எப்படி இருந்தது, அதனோட மதிப்பு, பணத்தோட இயல்பு என்ன, செயல்பாடு என்ன, அதனோட முக்கியத்துவம் என்ன, அதுக்கப்புறமேட்டு எப்படியெல்லாம் சேமிக்கிறோம், முதலீடு எதில் எதெல்லாம் முதலீடு பண்ணுறோம் அதை பற்றியும், அப்புறமேட்டு கருப்பு பணத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? ஒன்றும் இல்லை. அறிமுகத்தில் என்ன இருக்குது? அறிமுகத்தில் வந்து அதிகம் எதுவும் இல்லை, ஒரு சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ரீட் பண்ணிக்கோங்க. முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, பணன்றது ஒரு அடிப்படை கண்டுபிடிப்பு. அது நம்ம அன்றாட பரிவர்த்தனைகளுக்கு எளிதானது. மதிப்புமிக்க பண்டங்கள் மற்றும் பணிகளை மதிப்பிடவும் செல்வத்தை சேமித்து வைத்து எதிர்கால வாணிபத்திற்கும் விளைவிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் அறிமுகத்தில். அறிமுகத்தில் பார்த்தீங்கன்னா ராபர்ட்சன்ற ஒரு வல்லுநர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொது ஏற்புத்தன்மையை அடிப்படையாக கொண்டு பண்டங்கள் வாங்கும்போது அதற்கான செலுத்து தொகையாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எதனையும் பணம் என்று கூறலாம். சரியா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பணத்தின் பரிணாம வளர்ச்சி. இதில் பார்த்தீங்கன்னா பணம் எப்படி எப்படிலாம் பரிணாம வளர்ச்சி அடைந்தது அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். பணன்ற வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ரோம் வார்த்தையான மொனட்டோஜூனாவிலேருந்து பெறப்பட்டது அப்படின்றாங்க. இந்த மொனட்டோஜூனா என்னென்னா, ரோமின் பெண் கடவுள் மற்றும் ரோம் பேரரசின் குடியரசு பணத்தை தான் மொனட்டோஜூனா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் வந்து ஒரு சமஸ்கிருத சொல், சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ரூபாய்னா என்னென்ன, ரூபா ரூபியா அப்படின்னா வெள்ளி நாணயம் என்று பொருள். அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்கிறதெல்லாம் அப்படியே ஒரு ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னா பண்டமாற்று முறை. பண்டமாற்று முறை பண்டமாற்று முறையில் ஒன்றும் இல்லை. பண்டமாற்று முறைன்னா என்ன, அதாவது இங்கே பண்டமாற்று முறைன்றது பண்டமாற்று முறைன்றது ஒரு பழைய முறை, சரிங்களா? அதாவது எப்படின்னா மக்கள் பண்டங்கள் மற்றும் பணிகளை மற்றொரு பண்டங்கள் மற்றும் பணிகளுக்கு பரிமாற்றம் செய்திருக்கிறார்கள். அது பண்டமாற்று முறைன்னா என்னென்னா பண்டங்கள் மற்றும் பணிகளை மற்றொரு பண்டங்கள் மற்றும் பணிகளுக்கு பரிமாற்றம் செய்யறதுக்கு பேர் தான் பண்டமாற்று முறை. ஓகேங்களா? அவ்வளோதான். மீதி இருக்கிறதெல்லாம் அப்படியே ஜஸ்ட் படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன பண்ண பணத்தின் பரிணாம வளர்ச்சியோட பல நிலைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா சமீப கால பணத்தின் வடிவங்கள் என்னென்னா பண்ட பணம், உலோக பணம், காகித பணம், கடன் பணம், நிகர் பணம். இதுதான் சமீப கால பணத்தின் வடிவங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்தது பண்ட பணம். பண்ட பணம்னா ஒன்றும் இல்லை, இந்த உரோமம், தோல், அதுக்கடுத்தது உப்பு, அரிசி, கோதுமை, பாத்திரங்கள், ஆயுதங்கள். இதுக்கு பதிலாக இதையெல்லாம் கொடுத்துட்டு வேற ஒரு பொருளை வாங்குறதுக்கு பேர் தான் பண்டமாற்று முறை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்தது உலோக பணம். உலோக பணம்னா என்னென்னா நாகரிக முன்னேற்றத்தில் விட பண்ட பணம் வந்து உலோக பணம் வந்துச்சு. உலோக பணத்தை உலோக பணம்னா எந்தெந்த உலோகமெல்லாம் உலோக பணமாக கையாண்டாங்கன்னா தங்கம், வெள்ளி, தாமிரம் இதெல்லாம் வந்து உலோக பணமாக பயன்படுத்தியிருக்காங்க. அது
அதாவது உலோக பணத்தின் வரலாறு. தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற விலைமதிப்பற்ற உலோகங்கள் உலோக பணமாக பயன்படுத்தப்பட்டன. உலோகத்தின் நிலையான எடை மற்றும் துல்லியம், குறிப்பாக தங்கம், வெள்ளி ஆகியவை முத்திரையுடன் பரிமாற்ற கருவியாக செயல்பட்டது. அதாவது தங்கம், வெள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்திரை பதிச்சு பரிமாற்ற கருவியாக செயல்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் வெவ்வேறு பிரிவுகளாக எளிதாக பிரிப்பதற்கும் எடுத்து செல்வதற்கும் செலுத்துவதற்கும் வசதியாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது பண்டைய வரலாறு ஆஸ் வரலாற்று ஆசிரியரான ஹெரடோட்டஸ் ஹெரடோட்டஸ் கிமு எட்டாம் நூற்றாண்டில் லிடியாவின் பேரரசர் மிடாஸ் உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார். அப்போ உலோக நாணயத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா பண்டைய வரல அதாவது கிமு எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த லிடியாவின் பேரரசர் மிடாஸ். அவர் என்ன பண்ணுறாருன்னா லிடியாவை விட பல நூற்றாண்டுகளாக இந்தியாவில் தங்க நாணயங்கள் பயன்படுத்தப்பட்டன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஹெரடோட்டஸ். அதுக்கடுத்தது உலக நாணயங்கள் வெளியீட்டாளர்களில் சீனா மற்றும் மத்திய கிழக்கு லிடியாவுடன் பண்டைய இந்தியாவும் உள்ளன அப்படின்றாங்க. இது பண்டைய காலத்தில் உலோக உலக நாணயங்கள் வெளியீட்டாளரில் சீனா, மத்திய கிழக்கு லிடியாவுக்கு அடுத்தது இந்தியாவும் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு இந்தியாவில் கிமு ஆறாம் நூற்றாண்டில் தான் முதல் முறையாக மகாஜனபதங்கள் ஆட்சியில் பூர்ணாஸ், கர்சபான் கர்சபணம், பன்னாஸ் போன்ற நாணயங்கள் அச்சடிக்கப்பட்டன. இது ஒரு கேட்கறதுக்கு இது முக்கியமான ஒரு கொஷினாக கூட எடுத்துக்கலாம். அப்போ அதாவது கிமு ஆறாம் நூற்றாண்டில் முதல் முறையாக மகாஜனபதங்கள் ஆட்சி ஆட்சியில் வெளி அச்சடிக்கப்பட்ட நாணயங்கள் அப்படின்னா என்னென்னா புரணாஸ், கர்சபணம், பனாஸ் அப்படின்ற மாதிரி ஆப்ஷனில் நாலு ஆப்ஷன் கொடுத்து இதில் ஒன்று வந்து கேட்கலாம். சரிங்களா? தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது ஈயம் போன்ற நாணயங்களை மௌரியர்கள் துளையிட்டு வெளியிட்டனர். அப்போ மௌரிய நாணயங்கள் என்னென்னா தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரம். சரிங்களா? அதுக்கடுத்தது இந்திய கிரேக்க குசான அரசர்கள் கிரேக்க மரபுப்படி சித்திரங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்களை அறிமுகப்படுத்தினர். அப்போ மௌரியர்கள்னால் துளையிடப்பட்ட தங்கம், வெள்ளி, தாமிரம் நாணயங்கள். கிரேக்க குசானர்கள்னால் சித்திரம் பொறிக்கப்பட்ட நாணயங்கள். அதுக்கடுத்து பதின் பன்னிரெண்டாவது நூற்றாண்டில் டெல்லி துருக்கி சுல்தான்கள் தங்கள் நாணயங்களில் இந்திய அரசர்களின் உருவத்தை நீக்கி இஸ்லாமிய எழுத்துக்களை பொறித்து வெளியிட்டனர். அப்போ டெல்லி துருக்கி சுல்தான்களோட நாணயங்களில் அந்த உருவத்தை, அரச உருவத்தை நீக்கி இஸ்யா இஸ்லாமிய எழுத்துக்களை பொறித்து எப்போ வெளியிடப்பட்டதுன்னா பன்னெண்டாவது நூற்றாண்டில் வெளியிட்டிருக்காங்க. தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரத்தால் ஆன நாணயங்களை டங்கா என்றும் மதிப்பு குறைந்த நாணயங்களை ஜிடால் என்றும் அழைத்தனர். எப்படின்னா தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரத்தால் ஆன நாணயங்கள் டங்கா என்றும் மதிப்பு குறைந்த நாணயங்கள் ஜிடா என்றும் அழைக்கப்பட்டன. இது வந்து கூற்றுக்காரணத்தில் கேட்கலாம், மாற்றி கொடுத்து. அதுக்கடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் இருந்த முகலாய சாம்ராஜ்யம் முழு சாம்ராஜ்யத்திற்கான பணவியல் முறையை ஒருங்கிணைத்தும் இந்த சகாப்த பரிணாம பண வளர்ச்சியில் ஷெர்ஷா சூரி ஹி ஹுமாயூனை தோற்கடித்து ஆட்சியில் இருந்தபோது நூற்றி எழுபத்தி எட்டு கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார். அப்போ நூற்றி எழுபத்தி எட்டு கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஷெர்ஷா சூரி. சரிங்களா? அடுத்து அது ரூபியா என அழைக்கப்பட்டது. அந்த நாணயத்து பேர் என்ன? ரூபியா. அது மட்டும் இல்லாமல் நாற்பது தாமிர துண்டுகள் அல்லது பைசா போன்றவற்றை பயன்படுத்தியிருக்காரு. முகலாய காலம் முழுவதும் வெள்ளி நாணயம் பயன்பாட்டில் இருந்தப்ப முகலாயர் காலத்தில் பயன்பாட்டில் இருந்த நாணயம் எதுனா வெள்ளி நாணயம். சரிங்களா? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டில் முகலாய நாணயத்தை பிரபலப்படுத்த முகலாயர் நாணயத்தை பிரபலப்படுத்தியது யாருன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி அறுநூறு. சரிங்களா? ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழில் முகலாய பேரரசர் பாருக் சாயர் ஆங்கிலேயருக்கு முகலாய பண நாணயத்தை பம்பாயில் அச்சகத்தில் அச்சடிக்க அனுமதி அளித்தார். அப்போ எந்த ஆண்டு முகலாய பேரரசர் பாருக் சார் ஆங்கிலேயருக்கு முகலாய பண நாணயத்தை பம்பாயில் அச்சகத்தில் அச்சடிக்க அனுமதி அளித்தார்னா ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழுல. சரிங்களா? ஆங்கில தங்க நாணயங்கள் கரோலினா, அது ஆங்கிலேயர்களோட ஆட்சியில் தங்க நாணயங்களை வந்து கரோலினான்றும், வெள்ளி நாணயங்களை வந்து ஏஞ்சலினான்னும், செம்பு நாணயங்களை கப்ருன்னும், வெண்கல நாணயத்தை டின்னி என்றும் அழைத்தனர். சரிங்களா? அவ்வளோதான். இதுதான் உலோக பணத்தின் வரலாறு.
அதுக்கு அடுத்தது காகித பணம். காகித பணம் வந்து எப்படின்னா இந்த தங்கம், வெள்ளி இந்த நாணயங்கள்லாம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது வந்து ரொம்ப சிரமமாகவும் ஆபத்தாகவும் இருந்ததுனால காகித பணத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு காகித பணத்தோட ஃபஸ்ட்டு ஆரம்பம் வந்து எப்படி இருந்ததுன்னா, பொற்கொல்லர்கள் வந்து ஒரு ரசீது கொடுக்குவாங்க. அந்த ரசீது தான் பணத்துக்கு பதிலியாகவும் காகித பணமாகவும் மாறுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த காகித பணத்தை கட்டுப்படுத்துவதும் ஒழுங்குபடுத்துவதும் அந்நாட்டின் மைய வங்கி தான் அந்த காகித பணத்தை கட்டுப்படுத்துவதும் ஒழுங்குபடுத்துவதும் செய்யுது அப்படின்றாங்க. நம்ம இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்திய ரிசர்வ் வங்கி தான் காகித பணத்தை அச்சிடுதல், ஒழுங்குபடுத்துதல், கட்டுப்படுத்துதல் இந்த பணிகளும் மேற்கொள்ளுது. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? அதுக்கடுத்து இங்கே என்ன இருக்குன்னா, எந்தெந்த நாட்டில் என்ன ஒவ்வொரு நாட்டிலையும் பணத்தோட பேர் எப்படி அழைக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியானா ரூபாய், ஜெர்மனினா யூரே, ஜப்பான்னா யென், சிங்கப்பூர்னா டாலர், மலேசியானா ரிங்கிட், சவுதி அரேபியானா ரியால், அமெரிக்க ஐக்கிய நாடுகள்னா டாலர், இங்கிலாந்துனா பவுண்ட், இலங்கைனா ரூபாய், பாகிஸ்தான்னாலும் ரூபாய். சரிங்களா? அதுக்கடுத்தது கடன் மட் அல்லது வங்கி பணம் அப்படின்னா என்னென்னா காசோலை தான். அதாவது நம்ம செக்கை தான் கடன் பணம் அல்லது வங்கி பணம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் என்னென்னா இங்கே காசோலை வந்து பணத்தை குறிக்கிறது இல்லை, சரிங்களா? ஆனால் பணத்தோட பணியை மேற்கொள்ளும், அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது நிகர் பணம். நிகர் பணம்னா என்னென்னா நம்ம இந்த உண்டியல், கருவூல பட்டியல், பத்திரம், கடன் பத்திரம், சேமிப்பு பத்திரம், இதை தான் வந்து நிகர் பணம். அதாவது இதுக்கு நிகராக வச்சுக்கிட்டு வந்து நம்மளுக்கு பணம் கொடுக்குறாங்கல்ல, அதாவது ஒரு பாண்டு பத்திரத்தெல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு பணம் கொடுக்குறாங்கல்ல, சொத்து, அந்த வீட்டு, அந்த மாதிரிலாம் அடமானம் வச்சு பணம் வாங்குறாங்கல்ல, அதுதான் இது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பணத்தின் சமீபத்திய வடிவங்கள். பணத்தின் சமீபத்திய வடிவங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இது கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா நெகிழி பணம்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெகிழி பணம். நெகிழி பணம்னா அதாவது நம்ம கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டை தான் நெகிழி பணம்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான். அதாவது பணமில்லா பரிவர்த்தனை தான் இதனோட முக்கிய நோக்கமாக சொல்கிறாங்க. அதாவது மின்னணு பணம்னா என்னென்னா, அதாவது மின்னணு முறையில் பண பரிவர்த்தனை செய்கிறதுக்கு தான். அதாவது கணினி மூலிமா மின்னணு ப முறையின் மூலம் பண பரிவர்த்தனை செய்கிறது. அதுக்கடுத்து நிகழ்நிலை வங்கி. அதாவது நிகழ்நிலை வங்கியோட இன்னொரு பேர் என்னென்னு கேட்குவாங்க. நிகழ்நிலை வங்கினா என்னென்னா இணைய வங்கி. இதை வ இதெல்லாம் இதை வந்து யார் யாரெல்லாம் பண்ணுவாங்கன்னா, வாடிக்கையாளர் அல்லது பிற நிறுவனங்கள் வந்து வலைதளத்தின் மூலம் ஒரு பரந்த நிதி பரிவர்த்தனையை நடத்தும் ஒரு மின்னணு முறைக்கு பேர் தான் நிகழ்நிலை வங்கி அல்லது இணைய வங்கின்னு பேர். அதுக்கு மின் வங்கி. மின் வங்கியை வந்து தேசிய மின்னணு நிதி பரிமாற்றம், அதாவது தேசிய மின்னணு நிதி பரிமாற்றம்னு என்னென்னா நெஃப்ட்டு. சரிங்களா? அதாவது நேஷ்னல் அதாவது இது என்னென்னா செக்கு அல்லது காசை விட ஈஸியாக ஒருத்தரோட கணக்குலேருந்து இன்னொரு க இன்னொருத்தவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு பேர் தான் மின் வங்கி அப்படின்ட்டு பேர். அவ்வளோதான். அதுக்கடுத்தது பணத்தின் மதிப்பு. பணத்தின் மதிப்புனா என்னென்னா, அதாவது ஒரு நாட்டுக்குள்ளே இருக்க பண்டம் மற்றும் பணிகளை எந்த அளவுக்கு வாங்குறாங்களோ அந்த வாங்குற சக்தியை பொறுத்து தான் பணத்தோட மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி அந்த பணத்தோட மதிப்புக்கும் விலையின் அளவும் எப்பவுமே எதிர்மறையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா பணத்தை மதிப்பு ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. என்னென்னா பணத்தின் அகமதிப்பு, பணத்தின் புறமதிப்பு. அகமதிப்புனா உள்நாட்டுக்குள்ளே வாங்குகிற பண்டம் வாங்கும் பண்டம் மற்றும் பணிகளின் வாங்கும் சக்தியை பொறுத்தது. பணத்தின் புறமதிப்புனா வெளிநாட்டுக்குள்ள பண்டம் மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை பொறுத்தது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னது? பாக்ஸ் டாபிக். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அதாவது பணத்தின் குறியீடு. அதாவது நம்ம இந்திய நாணய இந்திய பணத்தோட குறியீடு என்னென்னா ரூபாய். அது இந்திய ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு உதயகுமார் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. இது எப்போ வந்து இந்திய அரசில் அங்கீகரிக்கப்பட்டதுன்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இது. சரிங்களா? ரொம்ப இது நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பணத்தோட தன்மை. பணத்தோட தன்மையை பற்றி நிறையா சர்ச்சைகள், குழப்பங்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு ரெண்டு மூணு அறிஞர்கள் மட்டும் சொல்லியிருக்காங்க. அவங்கள பற்றி அவங்க என்னென்ன யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டோவாட்ஸ்கி அப்படின்னு அவர் என்ன சொல்கிறான்னா, பணன்றது ஒரு கடினமான பொருள், அது வந்து வேறுபடுத்துறதுல ஒன்று இல்லை மூன்று பணியை மேற்கொள்ளுது அப்படின்றாங்க. மூன்று பணியில் அது என்னென்னலாம் குறிக்குதுன்னா பார்த்தீங்கன்னா அந்த மூன்று பணிகளில் அது ஒவ்வொன்றுமே கணக்கீட்டின் அலகு, மதிப்பின் அளவுகோல், மதிப்பின் இலக்கணங்கள், இது எல்லாத்தையும் குறிக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது யாருன்னா சர் ஜான் ஹிக்ஸ். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. அதாவது அது எப்படின்னா எதெல்லாம் பணமாக கருதப்படுகிறது அதெல்லாம் அது இல்லை, எதெல்லாம் எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுகிறது அப்படின்றாரு. அதுக்கடுத்து பேராசிரியர் வாக்கர் என்ன சொல்கிறேன்னா, எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். மீதி இந்த பேராப்பு, அதுக்கடுத்தது பணத்தின் பணிகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு டைம் ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பண வீக்கம் மற்றும் பண வாட்டம். இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? பண வீக்கம்னா என்ன, பண வாட்டம்னா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. பண வாட் பண வீக்கம் அப்படின்னா என்னென்னா, விலை உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சதுன்னா அதுக்கு பேர் பண வீக்கம். இதே பண வாட்டம்னா விலை குறைஞ்சி பணத்தின் மதிப்பு உயர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் பண வாட்டம். சரிங்களா?
அதாவது என்னென்னா, விலை உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் பணவீக்கம். இதே விலை குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்ந்ததுன்னா அதுக்கு பேர் பணவாட்டம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வங்கியில் எப்படி எப்படிலாம் சேமிக்கலாம், எந்தெந்த இதெல்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. அது சேமிப்புனா என்னென்னா, நடப்பு, அதாவது வருவாயில் நடப்பு நுகர்வுக்கு பயன்படாத ப ஒரு பகுதி தான் சேமிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எதிர்கால பயன்பாட்டிற்கு ஒதுக்கி வைக்கப்படுகிறது. அவ்வளோதான். மீதி வந்து இதெல்லாம் வந்து ஒரு டைம் ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கிட்டால் போதும், அந்தளவுக்கு முக்கியமான இம்பார்ட்டன்ட் இல்லை. அதேமாரி இந்த பக்கமும் அப்படி தான். அதுக்கு அடுத்தது இந்த பக்கம் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தோன்னா பண மதிப்பிழப்பு. அதாவது பண மதிப்பிழப்பு பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டில் வந்து இந்திய அரசாங்கம் வந்து கருப்பு பணத்துக்கு எதிராக ஐநூறுரூவா நோட்டையும் ஆயிரரூவா நோட்டையும் பண மதிப்பிழப்பு செய்தாங்க. சரிங்களா? அது எப்போன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டில் இந்தியாவில் வந்து பண மதிப்பிழப்பு செய்யப்பட்டது. சரிங்களா? என்னென்ன நோட்டுக்குன்னா ஐநூறுரூபா நோட்டுக்கும் ஆயிரரூபா நோட்டுக்கும். சரிங்களா? அதுக்கடுத்தது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கருப்பு பணம். கருப்பு பணம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கணக்கில் கொண்டு வராத பணத்தோட கணக்கில் கொண்டு வராத ஒரு பணத்தோட வடிவத்துக்கு பேர் தான் கருப்பு பணம். சரிங்களா? அதாவது எப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டாமல், அதை வரி ஏய்ப்பு செய்வதற்காக வருமானத்தின் ஒரு பகுதியை மட்டுமே கணக்கில் காட்டி மீதி பணத்தை வந்து கணக்கில் காட்டாமல் இருக்க பணத்துக்கு பேர் தான் கருப்பு பணம். சரிங்களா? இதை வந்து யார் யாரெல்லாம் வந்து கருப்பு பணத்தை சேர்க்குறாங்க அப்படின்னா குற்றவாளிகள், கடத்தல்காரர்கள், பதுக்குபவர்கள், வரி ஏய்ப்பவர்கள், அப்புறம் சமுதாயத்தில் சமூக விரோ மற்ற சமூக விரோதி இவங்கெல்லாம் வந்து கருப்பு பணத்தை சேமிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த நாட்டில் கருப்பு பணம் அதிகரித்து வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா குற்றவாளிகளுக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்குறதில்ல. அதனால தான் கருப்பு பணம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது கருப்பு பணத்தோட விளைவுகள் என்ன? அதுக்கடுத்தது கருப்பு பணத்துக்கு இதை வந்து கருப்பு பணத்தோட விளைவுகள் வந்து ஜஸ்ட் ஒரு டைம் எல்லாம் நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது கருப்பு பணத்திற்கு எதிராக சமீபத்திய நடவடிக்கைகள் என்னென்னா இந்தியா மற்றும் பிற நாடுகளின் அழுத்தத்தினால் சுவிட்சர்லாந்து உள்ளூர் சட்டங்களில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தி சுவிஸ் வங்கி வெளிநாடுகளுக்கு உதவுகிறது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது கருப்பு பணத்தை கண்காணிக்க சிறப்பு விசாரணை குழு வந்து உச்சநீதிமன்றம் வந்து நியமிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பண மதிப்பிழப்பு செய்யப்பட்டது இதெல்லாம். அதுக்கு அடுத்தது முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு பணத்திற்கு எதிரான சில சட்ட ரீதியான கூட்டமைப்பு. அது அதாவது என்னென்னா, ஒரு ஒரு சில சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன சட்டம்னா, பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம். இது எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு. அதுக்கடுத்து லோக்பால் மற்றும் லோயா லோக் ஆயுக்தா சட்டம். அதுக்கடுத்தது ஊழல் ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து வெளிக்கொணரப்படாத வெளிநாட்டு வருமானம் மற்றும் சொத்து மசோதா, அதாவது வரி விதிக்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அதுக்கடுத்தது பினாமி பரிவர்த்தனை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இந்த சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் திருத்தப்பட்டிருக்குது, சரிங்களா? அதுக்கடுத்தது ரியல் எஸ்டேட், அதாவது ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாடு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, சரிங்களா? இதுதான், அவ்வளோதான் இந்த பாடத்தில் ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க.